அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை ஐப்பசி மாத பிறப்பு. மாத பிறப்பிலே பகவானை நினைப்பது மிகச்சிறந்த ஒரு பாக்கியமாகும். காரணம், நம்முடைய திருப்பள்ளி எழுச்சி பாடிய தொண்டரடிப்பொடியாழ்வார் காலையிலே எழுந்து பகவானை நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டும், அதுதான் நம்முடைய வழக்கமாக இருக்கிறது. அந்த ஐப்பசி மாதத்தை வந்து விஷு புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். இந்த ஐப்பசி விஷு என்பது இந்த பொதுவாகவே பகவானை பிரீதி செய்யக்கூடிய ஒரு நாளாகும், மாத பிறப்பாக இருக்கிறது. அதனால் காலையில் வீட்டை தூய்மைப்படுத்தி நம்ம அதிகாலையில், ஏன்னா இது துலா மாதம். இந்த துலா மாதம் என்பது சூரியன் துலா ராசியிலே நீசகதி அடைகின்ற மாதம் என்பதனாலே இந்த துலா மாதம் முழுக்க, அதனால தான் தீபாவளிக்கு நம்ம விளக்கேற்றி கொண்டாடுகிறோம். ஐப்பசியில் தானே தீபாவளி வருது. அன்னைக்கு பிரதோஷமாக வேற இருக்குது. இந்த பிரதோஷம் என்பதே நமக்கு சைவர்களெல்லாம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை பார்ப்பார்கள். வைணவர்களுக்கு பிரதோஷ வேளை என்பது என்ன நேரம் என்று சொன்னால் நரசிம்மருடைய நேரம். இந்த பிரதோஷ வேளையிலே பகவானை நினைத்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், அதிகாலையிலே நீராட வேண்டும். துலா மாதம் என்பதனாலே துலா ஸ்நானம் இந்த முப்பது நாட்களும் செய்யணும். இந்த முப்பது நாட்களும் காவேரிக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது அறுபத்தி ஆறு கோடி தீர்த்தங்களும் உலகத்திலே, இந்த உலகம் மட்டும் கிடையாது, எந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தீர்த்தங்களும் காவேரி மகா தீர்த்தத்திலே வந்து கலந்து அந்த காவேரிக்கு மிகப்பெரிய சிறப்பை செய்கின்றது. பெருமாளும் அவருக்கு சிறப்பை செய்கின்றார். அதனால தான் கரைகளுக்கு நடுவிலே, இரண்டாற்று நடுவிலே திருவரங்கத்திலே ஒரு பக்கம் தென் திருக்காவேரி, ஒரு பக்கம் வட திருக்காவேரி. இது இந்த பக்கம் மாலையா வருது, அது அந்த பக்கம் மாலையா வருது. திருமுடி முதல் திருவடி வரை அது மொத்தமாக பெருமாளை எப்படி அணைத்து கொண்டு தாலாட்டுகின்றதாம். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை என்னிட்டு அத்தனை சோலைகள். காவிரி என்று சொன்னாலே கா என்றாலே சோலைகள். சோலைகள் விரித்து கொண்டு அப்படியே பறந்தபடி கிடக்கக்கூடிய, பிரகாசப்படுத்தக்கூடிய, பச்சை பசேலென்று பயிர்களை வளர்க்கக்கூடிய, பயிர்களின் மூலம் உயிர்களை வளர்க்கக்கூடிய அந்த காவிரி அன்னையினுடைய திருத்தாலாட்டிலே அரங்கன் கண் வளருகின்ற அற்புதமான அந்த காட்சி தான் திருவரங்கத்திலே பார்க்கின்றோம். அந்த ஒரு பாக்கியத்தை பெற்று அந்த காவேரியிலே நீராடுவது என்பது சாலச் சிறந்தது. காவேரி ஸ்நானம் என்பது நம்ம அவசியம் செய்யணும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குடந்தையிலே போய் செய்யலாம். இந்த குடந்தை பெருமாளை பார்த்துவிட்டு குடந்தையம் கோவலன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த பெருமாள் கிட்ட செய்யலாம். அப்புறம் திருவரங்கத்திலே போயிட்டு அம்மா மண்டபத்திலே நீராடி அரங்கனை தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கப்பட்டினம் இந்த கர்நாடகாவில் அங்கே போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். அல்லது இந்த மாயவரத்தில் திரு இந்தளூர் என்கிற திருத்தலத்திலே ரொம்ப விசேஷமானது.
அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும். இந்த துலா மாதத்திலே தான் பிரம்மோற்சவம் பரிமள ரங்கநாதருக்கு நடக்கும். அங்கே அந்த துலா கட்டம், காவேரி கட்டம் அப்படின்னுட்டு இருக்குது, துலா ஸ்நான கட்டம்னுட்டு இருக்குது. அந்த இடத்துல சிறந்த முறையிலே அந்த பகவானை நினைத்து கொண்டு ஸ்நானம் பண்ணலாம். ஒன்றும் முடியல, வீட்டிலேயாவது அந்த தண்ணீரை காவேரியாக நினைத்து கொண்டு, திருக்காவேரியாக நினைத்து கொண்டு ஸ்நானம் செய்யலாம். அப்படி ஸ்நானம் செய்துவிட்டு அது பிரதோஷ காலமாக இருப்பதால் நரசிம்மரை நினைத்து கொண்டு இன்னைக்கு இந்த பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து இந்த இது காவேரி சம்பந்தப்பட்ட ரங்கநாதருக்குரிய பாசுரம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றாரு, விரும்பி நின்றேத்த மாட்டேன் விதியிலேன் மதி ஒன்றில்லை, இரும்பு போல் வலிய நெஞ்சம், இறை இறை உருகும் வண்ணம், சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டன் கண்ணினை கழிக்குமாறே. சொல்றார் ஆழ்வார். எப்படி சொல்றாருன்னா, நான் வந்து விரும்பி உன்னை உன்னை விரும்பி நான் கோயிலில் போய் என்னைக்காவது ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறேனா? பண்ணலையே. கீழ்காலமெல்லாம் அப்படியே போயிடுச்சு. விதியிலேன், உன்னை அறிகின்ற விதி இல்லை, உன்னை போ போற்றுகின்ற விதியிலேன். ஏன்னா பெருமாள் இப்போ நம்ம சொல்கிறபடி செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு விதி அனுமதிக்கணும். என்னமோ சொல்கிறார் அப்படின்னுட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அது உங்களுக்கு அந்த பொசுப்பு இல்லை, அந்த பேர் இல்லை என்ற அர்த்தம். ஒருவர் சொல்லுகின்ற பொழுது அந்த கோயிலுக்கு சென்று வணங்குகின்ற நிலை என்பது எல்லாருக்கும் கிடைத்து விடாது. அப்போ பார்த்து தான் ஒரு வேலை வரும், அப்புறம் பார்த்துக்கலான்னுட்டு நினைக்கும். அதனால தான் ஆழ்வாரே சொல்கிறாரு, உன்னை ஏற்ற வேண்டும், உன்னை வணங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட எனக்கு விதி அனுமதிக்க வேண்டும், அந்த விதி எனக்கு இல்லையே என்கிறார். விதியிலேன் மதி ஒன்றில்லை, நீதான் பெரும் தலைவன், நீதான் என்னையும் மற்றவர்களையும் படைத்த ஈசன், இந்த உலகத்தை படைத்த ஈசன் என்று அறிகின்ற அறிவுக்கு பேர் தான் பேரறிவுன்னுட்டு பேரு, பட்டறிவுன்னுட்டு பேரு, பகுத்தறிவுன்னுட்டு பேரு. இறைவன் இல்லை என்று சொல்வது அறிவு கிடையாது. இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் என்றும் நம்மை ஆள்கின்றான் என்று நினைப்பதுதான் அறிவு. அந்த அறிவு எனக்கு இல்லாமல் போய்விட்டதே, என்ன காரணம்? இரும்பு போல் வலிய நெஞ்சம் என்கிறார். இரும்பு மாதிரி என்கிறார். என்ன இரும்பு இதயமடா அப்படின்னு சொல்றோம்ல, இரும்பு போல் வலிமையான நெஞ்சம். இரும்பு போல் என்று சொல்வதனாலே ஒரு இக்கு வைக்கிறார் அந்த இடத்துல. இரும்பை கூட நீங்க நெருப்புல போட்டு காய்ச்சி சம்மட்டியில் அடிச்சா கொஞ்சம் வளையும். ஆனா என்னுடைய நெஞ்சு எவ்வளவு சொல்லியும் வளையவில்லையே. இரும்பு போல் வலிய நெஞ்சம், இறை இறை உருகும் வண்ணம். இறை இறை என்று சொன்னால் இறையன்னா இறைவன் அர்த்தம். இந்த இடத்துல இறை என்பது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படிப்பட்ட கல் நெஞ்சம் கூட உருகும்படி எப்ப ஆயிற்று என்று சொன்னால் உன்னை பார்த்தவுடன் ஆய்விட்டது. உனக்கு பார்த்தவுடன் எனக்கு அந்த நெஞ்சம் உருகிவிட்டது. ஏன் நீ எப்பேற்பட்ட இடத்திலே அமர்ந்திருக்கிறாய்? சுரும்பு அமர் சோலை சூழ்ந்த வண்டுகளெல்லாம் மொய்க்கின்ற சோலைகள் உடைய மிகச்சிறந்த தாயாருடன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பெருமை படைத்த அரங்க மா கோயில் கொண்ட, மா என்ன பெருமை, மா என்ன தாயார், மா என்ன செல்வம், மா என்ன பெருமை, எவ்வளவோ சொல்லலாம். அதனால அந்த அரங்கத்துக்கு அந்த பெருமை. அரங்கமா கோயில் கொண்ட, கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கம் தானே, கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கம் தான், மலைன்னு சொன்னால் திருமலை தான், பெருமாள்னு சொன்னால் பெருமாள் தான். அதனால அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை, அங்கே இரும்பு போல் என்றார், இங்கே கரும்பு போலன்னு சொல்லலை, இவரே கரும்பு தான், இவரே கரும்பு தான். ஒரு கரும்பு தான் அந்த இடத்துல இனிமையாக சாய்ந்து கிடக்கிறது. கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் கழிக்குமாறே, என்னுடைய இரண்டு கண்களும் பெற்ற பயன் உன்னை பார்த்ததினால் கிடைத்தது. உன்னை பார்ப்பதற்கு முன் என்னுடைய நெஞ்சம் வலிமையாக இருந்தது. உன்னை பார்த்தவுடன் உருகி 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 போய்விட்டது. உன்னை பார்ப்பதற்கு முன்னாலே கடவுள் என்று ஒருவரே இல்லை என்று நினைத்தேன். ஆனால் உன்னை பார்த்த பின்னாலே நீ இருக்கிறாய், நீ படைத்த நான் இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டேன். நீ உன்னை பார்ப்பதற்கு முன்னால் உன்னை காணுகின்ற பேறு எனக்கு கிடைக்காதோ என்று நினைத்தேன். பகவானே, அந்த காவிரி கரையிலே உன்னை பார்த்த பிறகு எனக்கும் விதி இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டேன். உன்னை எப்படி நான் விரும்பி ஏற்றப்போகிறேன் என்று துடித்து கொண்டிருந்தேன். ஆனால் உன்னை பார்த்தவுடன் என்னுடைய நாக்கிலே தமிழ் தாண்டவமாடியது. இதோ திருமாலை பாடிவிட்டேன், உன்னை விரும்பி ஏற்றுகிறேன் என்று தான் முன்னால் இருந்த நிலைமை, அரங்கனை கண்ட பிறகு இருந்த நிலைமை இரண்டையும் இணைத்து இந்த அற்புதமான பாடலிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகிறார். ஒரு தரம் நீங்கள் கேளுங்கள், உயர்வடையுங்கள். துலா மாதம் ஒன்னாம் தேதி நீங்கள் காலையிலே குளித்து சூரிய நமஸ்காரம் செய்து ஒரு விளக்கேற்றி வைத்து முன்னோர்களுக்கெல்லாம் நீர் தர்ப்பணம் செய்து பெருமாளையும் ஏத்துங்கள், அந்த பெருமையை பெறுங்கள்.